Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வாரின் இனிய வணக்கம். ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் ஆலயங்கள் சார்ந்த விஷயங்களை பார்த்து கொண்டிருந்தாலும் இன்னும் கருவறைக்கு செல்லவில்லை. இந்த திருவிழா காலகட்டத்தில் மீனாட்சி திருக்கல்யாணம், இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தில் நிறைய கல்யாணத்தை பற்றி எனக்கு முன்னே இருக்கிறவங்களாம் நிறையா வர்ணிச்சிருக்கிறாங்க. நம்ம நிறையா கேட்டு அனுபவிச்சிருக்கிறோம், நிறையா நேரில் பார்த்துருக்குறோம். ஆனால் நிகழ்வு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தில் நிகழ்வு அப்படின்னா ஜானவாசியம் அப்படின்னு பேர். இந்த ஜானவாசியம்னா என்ன சார் அப்படின்னா, ஒவ்வொன்றும் சிறப்பு. மீனாட்சி என் அன்னையினுடைய திருக்கல்யாணம் வந்து அவ்வளோ சிறப்பு பெற்றது. ஆனால் நிறைய பேர் அறிந்திராத ஒரு விஷயம், மதுரை மாநகர மக்களுக்கு மட்டுமே இது தெரிந்த விஷயம், Makkal TV வழியாக அண்ட உலகம் அகிலமும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அது என்ன அப்படின்னா அந்த மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு பேர். இந்த மாப்பிள்ளை அழைப்பு விஷயம் எப்போ தெரியுமா நடக்கும்? இந்த திருக்கல்யாணம் இருக்குல்ல, திருக்கல்யாணம் நடக்கிறதுக்கு காலையில் சொக்கநாதரும் மீனாட்சியும் அந்த அதாவது வெளியில் இருக்கக்கூடிய அந்த வீதியை சுற்றி வருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணு மாப்பிள்ளையை அந்த காலத்துலலாம் சாரட் வண்டியில் வச்சு அழைச்சி வருவாங்க. சாரட்னா குதிரை வண்டின்னு அர்த்தம். 4 குதிரைகள் 6 குதிரைகள் பூட்டினது வண்டியில் இந்த மாப்பிள்ளையை வந்து என் நங்கையை திருமணம் பண்ணக்கூடியவன், நீ மகாராஜுக்கு ஈடானவன், வாழ்க்கையில் எவ்வளோ பெரியமான கஷ்டங்கள் வந்தாலும் அதிவேகம் எடுக்காமல் கட்டுக்குள் அந்த குதிரையை கட்டுக்குள் அடக்கி வைக்கக்கூடிய சூரிய பகவான் போல உனக்கு ஆற்றல் உண்டு என்பதை மாப்பிள்ளை உணர்த்துவதற்காக சாரட் வண்டி வச்சாங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நான் குதிரை வண்டியில் வச்சா பெருமை, எதற்காக குதிரை வண்டி வச்சாங்க சார்? அப்போ கல்யாணக்காரன்னு ஒன்று இருந்துச்சே, அந்த கல்யாணக்காரில் வச்சு அழைச்சாங்களே அப்படின்னா அந்த கல்யாணக்காரரு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னா சனி பகவானுக்கு உகந்தது வாகனம், அது இரும்பு சம்மந்தப்பட்டது, வாழ்க்கையில் தறிக்கட்டு ஓடுனீன்னா அப்புறம் சிக்கலாக போயிடும், அதனால நின்று நிதானமாக வச்சின்னா ஊரும் பேரும் புகழுமா நீ குடும்பத்தோடு இருப்பாங்கிறக்காக தான் அந்த கல்யாண கார் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்யாண வாகனத்தில் ஒரு சூளை போட்டு அந்த மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்தது, அப்புறம் பொண்ணை அழைச்சிட்டு வந்தது. இந்த நிகழ்வில் நான் எதுக்கு இந்த ஜானவாசியத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த ஆசியாவிலே இந்தியாவிலே இரண்டே இரண்டு கோயிலில் மட்டும்தான் திருமண காலகட்டத்துக்கு அல்லது திருவிழா காலகட்டத்துக்கு இராணுவமும் போலீஸும் மரியாதை பண்ணும். ஒன்று திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஐப்பசி மாதம் பத்மநாப சாமி கோயில் திருவிழாவில் கேரளா போலீஸ் அன்பர்கள் இந்த ஜானவாசியம் வாசிப்பாங்க. அது வந்து ஜானவாசியத்தை காட்டிலையும் போலீஸ் வாத்தியம் தான் அது வாசிப்பாங்க. ஜானவாசியம்னா என்னன்னா, இன்றைக்கும் கூட திருமண காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய பிபின்னு உங்களுக்கு உணர்த்துவதற்காக சொல்லப்பட்ட அந்த வாத்தியமும் பெரிய ட்ரம்மும் வச்சு வாசிட்டு வருவாங்க. தார தப்பட்ட அல்ல, அது ஒரு நவராகமான எளிமையானது இசையை அதில் புகுத்தி வருவாங்க. என் அன்னை மீனாட்சி கிழக்கு கோபுரத்தில் இருந்து எடுத்து வர்றப்போ எஸ்பி ஆஃபீஸ்ன்னு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அந்த எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட வர்றப்ப போலீஸ் அன்பர்கள் என் வாழ்க்கையில் ஏற்பட்டக்கூடிய பாவத்தை நீக்கணும், இதோ என் அன்னை வருகிறான்னு சொல்லி அரசாங்கத்தினால் மரியாதை செலுத்தப்படக்கூடியது தான் அந்த ஜானவாசியம். காண கண் கோடி வேணும். அந்த நேரத்தில் தான் மீனாட்சி அம்மைக்கு வந்து வருடா வருடம் புடவை சாத்தப்படுகிறது. பல கோடி ரூபா மதிப்புள்ள புடவை சாத்துவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்த மரியாதை பண்ணக்கூடிய இந்த ஜானவாசியம் எப்படி ஒரு நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு பிள்ளைகளுக்கு திருமணம் நடத்தும் பொழுது ஜானவாசியம் வாசி நம்ம கூட்டி கொண்டு வரோமோ அந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை அழைப்புன்னு பேர். இது அதிகாலையில் நடக்கும். இந்த ஜானவாசியம் வாசிச்சிட்ட பிறகு தான் இந்த சுவாமியும் அம்பாலும் அந்த திருமணம் நடைபெறக்கூடிய அந்த திருமண மேடைக்கு செல்லுவாங்க. இதில் என்ன அதிசயம்னா, அன்னை மீனாட்சியும் சொக்கநாதரும் சந்தோஷமாக இருக்கிறாங்களாம். ஏன்னா அவன் புது மாப்பிள்ளை இருக்கலாம், என் நங்கையை கட்டி கொள்வதற்காக தானாதிபதி பாக்கியம் பெறக்கூடிய அமைப்பை உள்ளவனாக இருக்கிறான். அதே நேரத்தில் மீனாட்சி என்ன நினைக்கிறான்னா, நான் அரசாட்சி புரிஞ்சாலும் எனக்கும் கணவன் வந்துட்டான், ஆணுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தி கொண்டு இருக்கிறாராம் அந்த மீனாட்சி. ஆக திருமணம் அப்படின்ன உடனே சந்தோஷம் வந்துருதான். முன்னாடி யானை போகுது, தேவர்கள் போறாளுக, கிண்ணர்கள் போறாளுக, எல்லோருடைய போவர்களுடைய ஆட்டமும் பாட்டமும் நிறைந்து இருந்தாலும் கூட ஒரு தெய்வ திருக்கல்யாணம் அல்லவா, நின்று நிதானித்து போகக்கூடிய அமைப்பில் அரசாங்கம்னு சொல்லக்கூடிய காவல்துறை அன்பர்கள், அந்த ஜானவாசியை வாசிக்கக்கூடிய காவல்துறை அன்பர்கள் அத்தனை பேர்த்துக்கும் சல்யூட், என்னுடைய வணக்கம். ஏன்னா வணக்கம் சொல்கிறத காட்டிலையும் அவங்க முறையில் சல்யூட் வைக்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நான் வந்து இந்த நிகழ்ச்சி மூலயமா என்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். மதுரை மாநகரத்தில் இருக்கக்கூடிய இன்றளவும் இந்த டிஜிஏ ஆஃபீஸு, ஐஜி, உயர் அதிகாரிகள் எல்லோரும் கலந்து கொண்டு ஜானவாசியம் சொல்லக்கூடிய அந்த வாசிப்பில் கலந்துக்குங்க. அங்கே அம்பாள் நங்கையாக இருந்தாலும் கூட விஞ்ஞான ரீதியாக அந்த போலீஸ் வாத்தியத்து மூலியமாகவும் நமக்கு நல்ல எண்ணத்தையும் கண்ணுக்கு தெரியாத சந்தோஷத்தையும் வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் இந்த திருக்கல்யாணத்தில் வாசிக்கக்கூடிய ஜானவாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு. ஆக அன்னை மீனாட்சியாகப்பட்டவள் அந்த சராசரி நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பொண்ணு மாப்பிள்ளை அழைப்பு போலவே வைர மூக்குத்தி, வைர கிரீடம் இது எல்லாம் தரித்திருந்தாலும் கூட, தரித்துனா உடுத்திருந்தாலும் கூட ஜானவாசியத்தோடு அவள் வந்து வாசிக்கிறாள். அதற்கு போலீஸ் அன்பர்கள் வாசித்து உதவி பண்ணக்கூடிய அரியமான நிகழ்வு இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா திருக்கல்யாணத்துக்கு இடம் கிடைக்குமா, அம்பாள் திருக்கல்யாணத்தை பார்ப்போமானே எல்லாருமே முன்ன போடிடுவோம். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதை பார்ப்பவர்களுக்கெல்லாம் தன் மகள் தன் மகனுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடை அகலும், கல்யாணமாகதவங்களுக்கெல்லாம் திருமணம் சீக்கிரம் நிறைவேறும். அதே போல் அந்த நேரம் பிரார்த்தனை உடனடியாக பலன் கொடுக்குமா. ஏன்னா அம்பாளும் சிவனும் சந்தோஷத்தில் இருப்பதனால் வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்கநாடுமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.